Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோட் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் இன்றைக்கி என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டு சீனில் எல்லாமே விஜய்க்கு ஆப்போசிட்டாக தான் வந்துட்டு முடியும். எதிர்த்தரப்பு வக்கீல் வந்துட்டு விஜயை எப்படியாவது ஜெயிலுக்குள்ளே போட்டுடணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து பேசிகிட்ருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி விஜய்க்கு ஒரு ஆதாரமாக எதுவுமே வந்துட்டு கிடைக்காது. நிவின் வந்துட்டு தனியாக தான் வருவாங்க. நிவின் பசுபதியை கண்டிப்பாக வந்துட்டு மிஸ் பண்ணிடுவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகினி கழுத்தில் கத்தி வச்சுட்டு கார்லேயே வந்துட்டு எல்லாருமே வந்து கோர்ட்டுக்கு வருவாங்க. ஆனால் அந்த ஒரு டைமில் பிரேக் வந்துட்டு போடுவாங்க. அப்போது ராகினி கழுத்தில் சின்னதாக கீறல் விழுந்துடும். அப்போது கத்தியும் வந்துட்டு நிவின் பயந்துட்டு கீழே போட்டுருவாங்க. அந்த டைமில் ராகினியை அந்த கத்தியை எடுத்து நிவினை மிரட்டி இப்போவே கீழே இறங்கு அப்படின்னு சொல்லி கீழே இறக்கி விட்டுருவாங்க. உடனே நிவினும் கீழே இறங்கி பதட்டத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து கோர்ட்டில் வந்து எல்லா உண்மையும் விஜய்கிட்ட வந்து சொல்லுவாங்க. என்னால் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்து.
திரும்ப விசாரணைக்கு விஜயை உள்ளே கூப்பிடுவாங்க. அப்போது விஜய்க்கு அப் விஜய்க்காக சப்போர்ட் பண்ண யாருமே இருக்க மாட்டாங்க. எந்த ஆதாரமும் திரும்பவும் கிடைக்காது. அப்போது எந்த ஆதாரமும் இல்லாதனால விஜயை ஜெயிலில் போட்டே ஆகணும் எதிர்ப்ப எதிர்த்தரப்பு வக்கீல் வந்துட்டு சொல்லுவாங்க. உடனே குமரன் வந்துட்டு என்ட்ரி கொடுப்பாங்க. குமரன் ஆதாரம் வந்துட்டு நான் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி வருவாங்க. உடனே எதிர்த்தரப்பு வக்கீல் இவங்க குடும்பத்தில் உள்ள ஆளே ஒவ்வொருத்தராக வந்துட்டு ஆதாரம் இருக்குன்னு சொல்லி கோர்ட்டோட நேரத்தை வீணடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வாதாடுவாங்க. இருந்தாலும் குமரன் அவங்களுக்கு நடந்த எல்லா பிரச்சனையுமே வந்துட்டு சொல்லுவாங்க. நான் ஆதாரத்தை வீடியோ எடுத்ததுனால தான் என்னோடய செல்லை அடித்து உடச்சி என்னையும் அடித்து என்னோடய கடையும் அடித்து நொறுக்கிட்டாங்க. இப்போ எதுவுமே இல்லை, ஆதாரன்றது நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி குமரன் வந்து சொல்லுவாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிஞ்சிடும். மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோட் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் கோர்ட்டு சீன் இன்றைக்கான எபிசோட்லேயும் வந்துட்டு கண்டிப்பாக முடியாது.